முட்டைக்குழம்பு ஆனால் வேறு மாதிரி செய்யலாமா? நாலு முட்டை தாளிக்கிறதுக்கு இடித்த பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு ரெண்டு ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்குனது, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன், கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா. அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அரை மூடி தேங்காயும் ஒரு நாலு பல் நான் சாரி நாலு முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு, கடுகு, சோம்பு இதுதான் தேவை. அதுக்கு முதல்ல கடு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகும் சோம்பும் போட்டு தாளிச்சுக்கலாம். ரெண்டும் பொரிஞ்ச உடனேயும் இடித்து வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கின உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்குவோம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிற தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். தக்காளி வதங்கினதும் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறினதும் அரைச்ச தக்காளி விழுது சேர்த்து நிறைய அதே மாதிரி வதக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் எடுத்து வச்சிருக்கிற மசாலா தூள் பூரா சேர்த்துட்டு கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்க வரை வர்ற வரையிலும் வதக்கிடுவோம். ஆ இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த உடனே அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்து ஒரு கொதி விடலாம். குழம்பு நல்லா கொதித்த உடனேயும் முட்டையை இந்த மாதிரி உடச்சி இப்படி கரண்டியில் ஊற்றிட்டு இப்படி ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு கலக்காமல் அஞ்சு நிமிஷம் நல்லா முட்டை வேக விட்டு அதுக்கப்புறமா குழம்பு இறக்கிட வேண்டியதுதான். பாருங்க, நல்லா சூப்பராக முட்டை வெந்துருச்சு இல்லையா? இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கணும்னா சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சூப்பர் டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி. சின்ன சின்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.